Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 23ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை மிகவும் முக்கியமான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். என்ன வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை வியாழக்கிழமை பௌர்ணமியானது வந்திருக்குங்க. நாளை நாள் வரக்கூடிய இந்த பௌர்ணமியானது வைகாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமிங்க. இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னா, நாளை நாள் இந்த பௌர்ணமியானது வியாழக்கிழமை வந்திருக்குங்க. வியாழக்கிழமை வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமியானது குபேர பௌர்ணமி என்று அழைக்கப்படுதுங்க. இந்த குபேர பௌர்ணமியான நாளை நாள் எப்படி பௌர்ணமி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய உங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைய குபேர பௌர்ணமி வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளைய வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய வைகாசி பௌர்ணமி திதி வந்திருக்குங்க. இந்த திதி ரொம்ப விசேஷமான திதிங்க. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி திதியில நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விசாக நட்சத்திரங்க. வைகாசி மாதத்துல விசாக நட்சத்திரத்துல வியாழக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி இது. வைகாசி விசாகம் என்று கூட சிறப்பாக அழைக்கப்படும். முருகனுக்குரிய நாள் தாங்க நாளை நாள். முருகனுக்குரிய நாள் மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமையும் நாளை நாள் வந்திருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா வியாழக்கிழமை குபேரருக்கு உகந்த நாளுங்க. அதனால தான் நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி திதியானது குபேரர் பௌர்ணமி என்று அழைக்கப்படுது. அதாவது குபேரர் பெருமானுக்குரிய பௌர்ணமியாக சொல்லப்படுது. நாளைய இந்த பௌர்ணமி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு வனமான பௌர்ணமி, அதாவது நம்மளுக்கு வரம் அளிக்கக்கூடிய பௌர்ணமி. பொதுவாக பண கஷ்டத்திலிருந்து வெளிவரணும்னு நினைக்கிறவங்க, செல்வ செழிப்பில் குபேரருக்கு அதிபதியாக மாறணும்னு நினைக்கிறவங்க, கடன் பிரச்சனையிலிருந்து தப்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஒட்டுமொத்த கடனையும் ஒரேடியாக திருப்பி கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வந்தராக மாற நினைக்கிறவங்க, இப்படி இருக்கிறவங்கெல்லாம் நாளைய இந்த குபேர பௌர்ணமியில் வீட்டில் ஒரு ஏற்ற வேண்டிய ஒரு எளிமையான தீபம் இருக்குங்க. அந்த எளிமையான தீபம் ஏற்றுனீங்கன்னா இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள்ல இருந்து தப்பிக்கலாம். அந்த எளிமையான தீபம் எப்படி ஏற்றுறது அப்படிங்கிற ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், என்ன தீபங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மறக்காமல் அந்த தீபத்தை நாளை நாள் ஏற்றிருங்க. நாளை நாள் குபேர பௌர்ணமி தாங்க இந்த வழிபாடுடைய பெயர். நாளை நாள் இந்த குபேர பௌர்ணமி வழிபாடு தான் உங்கள் வாழ்க்கையவே வந்து தலைகீழாக மாற்ற போகுது. நம்பிக்கையோட அடிப்படையில் இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்திடுங்க.
நாளை நாள் முருகப்பெருமானுக்குரிய விசாக நட்சத்திரங்கிறதுனால முருகர் வழிபாட்டை நீங்கள் செய்திடுங்க. முருகர் வழிபாட்டை நீங்கள் செய்ததுக்கு பின்னாடி இதோடு சேர்த்து நாளை நாள் இந்த குபேர வழிபாட்டையும் செய்யுங்க. அதாவது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த குபேர பௌர்ணமி வழிபாட்டையும் நாளை நாள் செய்யுங்க. நாளை நாள் மாலையில தான் இந்த பரிகாரம் செய்யணும். மாலை 6 மணிக்கு மேலே பௌர்ணமி நிலவு உதயமாகுங்க. ஸோ பௌர்ணமி நிலவு உதயமானதுக்கு பின்னாடி தான் நிலவை பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கணும். அதன் பிறகுதான் வீட்டுக்குள்ளே வந்து நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யணும். நாளை நாள் மாலை 6 மணிக்கு மேலே நிலாவை பார்த்ததுக்கு பின்னாடி வீட்டுக்கு வந்து விளக்கேற்றுங்க. சாதாரணமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விளக்கை எல்லாமே வந்து ஏற்றுனதுக்கு பின்னாடி இந்த ஸ்பெஷல் விளக்கை வந்து நாளை நாள் உங்கள் வீட்டில் ஏற்றுங்க. ஒரு சின்ன பித்தளை தாம்பலை எடுத்துக்கோங்க. தாம்பழத்தட்டு எடுத்ததுக்கு பின்னாடி அதில் ஒரு மண் அகல் விளக்கு வைத்துக்குங்க. அந்த மண் அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து சுத்தமான நெய் வந்து ஃபுல்லாக ஊற்றிருங்க. அதுக்கப்புறம் திரி போட்டுருங்க. திரி போட்டு அந்த போட்டதுக்கு பின்னாடி அந்த விளக்கை வந்து ஏற்றி வைத்திருங்க. இந்த விளக்கை சுற்றி கொஞ்சம் சில்லறை நாணயம் வைத்திருங்க. விளக்குக்கு அடியில் நாணயங்கள் வேண்டாம். விளக்கோடைய சைடு ரவுண்டாக வந்து நாணயம் வைத்துக்குங்க. விளக்கை சுற்றி நாணயங்கள் வைத்து உதிரி புஷ்பங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்க. முடிந்த அளவுக்கு அந்த தட்டு நிறைய பூ இருக்கணும். இதில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, மஞ்சள் நிற புஷ்பங்கள் கிடைச்சா அந்த புஷ்பங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அர்ச்சனை பண்ணுங்க. என்னன்னு அர்ச்சனை பண்ணுனா, ஓம் குபேராய போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. 27 முறை, அப்படி இல்லைன்னா 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. அர்ச்சனை செய்ததுக்கு பின்னாடி வானத்தில் நிலவு பிரகாசமாக இருக்கும். அதை பார்த்து உங்கள் மனதில் எந்த குழப்பமும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வேண்டிக் கொள்ளுங்க. வியாழக்கிழமை நாளை நாள் மாலை குபேரருடைய அருள் நிறைந்த நேரம். இந்த நேரத்தில் நெய் தீபம் ஏற்றி உங்கள் பண கஷ்டம் தீர, கடன் சும குறைய, குடும்பத்தோடு மன உருகி குலதெய்வத்தையும் குபேரரையும் நினைத்து இந்த விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் நிச்சயம் அடுத்து வரக்கூடிய பௌர்ணமிக்குள்ள நல்லது நடக்கும். மேலும் இந்த மாதிரி நாம் பூஜை செய்யும்போது இந்த சமயத்தில் கட்டாயம் நெய்வேத்தியம் வைக்கணும். அதுக்கு 2 வாழைப்பழமாவது பூஜையில் வைக்க மறக்காதீங்க. இறுதியாக இந்த மாதிரி வழிபாடெல்லாம் செய்ததுக்கு பின்னாடி கற்பூர ஆரத்தி காண்பீங்க. அதன் பின்பு பூஜையை வந்து நிறைவு செய்து கொள்ளுங்க. கையோடு அர்ச்சனை செய்த சில்லறை காசுகள் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து பீரோவில் வைங்க. 3 நாள் கழித்து அந்த காசை எடுத்து சுப செலவுகளுக்காக பயன்படுத்துங்க. இல்லை பூ வாங்குங்க, இல்லை பூஜை பொருட்கள் ஏதாவது அந்த காசில் வாங்குங்க. அல்லது ஏதாவது உணவுப் பொருட்கள் வாங்கி இல்லாதவர்களுக்கு தானம் கொடுங்க. இதெல்லாம் செய்கிறது சிறப்பான பலனை கொடுக்கும். நாளை மாலை அற்புதமான இந்த குபேர பௌர்ணமி நாளில் நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இந்த வழிபாட்டை பின்பற்றுங்க. கைமேல் பலன் கிடைக்கும். ஸோ நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலன் கிடைக்காது. அதனால் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்திடுங்க.
ஸோ இந்த பரிகாரத்தோடு வெற்றி தரக்கூடிய முருகனுக்கு உகந்த மந்திரத்தை நாலு நாள் சொல்லுவதை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா வைகாசி விசாகமும் ரொம்ப சிறப்பு, அது முருகனுக்கு உகந்த ஒரு சிறப்பு. இந்த சிறப்பான நாளில் முருக மந்திரம் என்ன சொன்னால் நமக்கு பலன் கிடைக்குங்கிறதையும் சொல்ல போகிறேன். வெற்றி தரக்கூடிய முருக மந்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்குங்க. ஒரு முறை வீழ்வது தோல்வி அல்ல, ஆனால் வீழ்ந்து கிடப்பேதான் தோல்வி என்று சொல்லுவாங்க பெரியவங்க. ஒரு முறை முயற்சிகளை தோல்வி அடைந்து விட்டால் அந்த தோல்வியை நினைத்து அப்படியே இருந்து விடாம மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து வெற்றி என்ற வாகை சூடிக்கொள்ள வேண்டும். அதுதான் நமக்கு மெயினான ஒரு நோக்கமாக வைத்துக்கொள்ளும். இப்படிப்பட்ட நோக்கத்தோடு மனிதர்களாகிய நாம வாழ்க்கையில ஜெயித்து பெரிய இடத்துல இருக்கிறோமான்னு கேட்டால் கண்டிப்பாக நிறைய பேர் இல்லைன்னு தான் சொல்லுவோம். தோல்வி கண்டு துவண்டுட்டு இருப்போம். அப்படி துவண்டு போகாமல் இறைவனை நினைத்து உங்களுடைய அடுத்தடுத்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்க, நிச்சயம் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய எல்லா தோல்விகளுக்கும் வெற்றி கிடைக்கிறதுக்கு நாளைக்கு முருகனுக்கு உகந்த இந்த வைகாசி விசாகத்தில் முருக மந்திரம் இதை சொல்லி வழிபட்டால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தோல்விகள்லேருந்து தப்பிக்கலான்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு ஏற்படக்கூடிய தோல்விகள்லேருந்து தப்பிப்பதற்கு முருக மந்திரம் என்ன சொல்லுங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து வீடியோவை வந்து பாருங்கள், அது என்ன முருக மந்திரங்கிறத தெரிஞ்சுக்குங்க. என்னதான் சொன்னாலும் மனசை சமாதானம் அடையாமல் நிறைய பேர் இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை மட்டும்தான் தொடர்ந்து வருதுன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. எவ்வளவு முயற்சி செய்தாலும் தோல்வி மட்டும்தான் கிடக்கும் சில பேருக்கெல்லாம். இப்படி இருக்கிறவங்க தலைவிதியை மாற்ற உங்கள் விதியை வெல்ல முருகப்பெருமானுக்கு நாளை நாள் இந்த மந்திரத்தை சொல்லி ஒரு விளக்கேற்றி வழிபாடு செய்தீங்கன்னா இந்த பௌர்ணமியில் எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சாதாரணமாக சரியாகிவிடும். உங்களுடைய தோல்விகளுக்கு படிப்படியாக வெற்றி பாதை நோக்கி சொல்லக்கூடும். அது என்ன மந்திரம், அதை எப்படி உச்சரிப்புங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். நம்பிக்கையோடு மனதை ஒரு நில நாலு நாள் படுத்திக்குங்க. முருகா என்று கூப்பிட்டால் போதும், எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உதவி செய்யக்கூடிய கலியுகத்து கடவுள் முருகன் என்று சொல்லலாம். இந்த மந்திரத்தை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நாளை நாள் உச்சரிக்கலாம். காலை மாலை வேலை எந்த நேரம் வேணாலும் உங்களுக்கு மந்திரம் வந்து உச்சரிக்கலாம். பிரச்சனைகள் வரக்கூடிய நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மந்திரத்தை உச்சரித்தாலும் தவறு கிடையாது. அது என்ன மந்திரம்னு கேட்குறீங்களா? ஓம் நமோ குபராய நம, சாரி குமாராய நம அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரம் தாங்க. இந்த ஒரு வரி மந்திரம் உங்களுக்கான வெற்றியை தேடித்தரும். இந்த மந்திரம் சாதாரண மந்திரம் அல்ல, முருகப்பெருமானுக்கு சிவபெருமான் அருளிய மந்திரம். இந்த மந்திரத்தை உங்களுடைய நலனுக்காக நீங்கள் எதற்கு வேண்டுமானாலும் நாளை நாள் பயன்படுத்துங்க. நல்ல வேலை கிடைக்கணுமா பயன்படுத்துங்க, நல்ல தொழில் அமையணுமா பயன்படுத்துங்க, தீராத நோய் தீரணுமா பயன்படுத்துங்க, உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்புக்காக பயன்படுத்தணுமா, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை பூர்த்தி செய்து கொள்ள முருகப்பெருமானிடம் நினைத்தது நிறைவேறுவதற்கு இந்த மந்திரத்தை நாளை நாள் சொல்லுங்க. முருகப்பெருமான் அந்த வேண்டுதல் உங்களுக்கு சீக்கிரம் நிறைவேற்றி வைப்பார். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை நாள் முருகனுக்கு உகந்த இந்த மந்திரத்தையும் ட்ரை பண்ணுங்க.
ஸோ இந்த வீடியோவில் நாளைய குபேர பௌர்ணமியில் ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றியும் முருகனுக்கு உகந்த ஒருவரி மந்திரத்தையும் தெளிவாக பார்த்தோங்க. ஸோ பார்த்தது கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்க அத்தனை பேருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த வைகாசி பௌர்ணமியுடைய சிறப்பையும் இந்த பௌர்ணமியில் ஏற்ற வேண்டிய தீபத்தையும் முருகனுக்கு உகந்த அந்த ஒருவரி மந்திரத்தையும் தெரிஞ்சு அவங்களும் இதை நாளை நாள் அவங்க வாழ்க்கையில் பயன்படுத்தி யூஸ் ஆகட்டும், அதாவது பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.